வணக்கங்க. இன்றைக்கி சனிக்கிழமை வீடியோ தான். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணால், நம்ம தோட்ட பூவெல்லாம் அறுவடை பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இருவாச்சி மல்லி கட் பண்ணி விட்ருக்கேன். ஃபுல்லுமே கட் பண்ணிட்டுங்க. ஒரு ஒரு முட்டுக்கள் இருக்குன்னு சொல்லி இந்த ஒரு 2-3 கிளை மாத்திரம் விட்ருக்கு. மற்றபடி பார்த்தா ஃபுல்லுமே கட் பண்ணி விட்டுட்டேன். இன்றைக்கி பாரிஜாதம் ஒன்று, இந்த ரோஸ் கலர் அடுக்கு செம்பருத்தியில் ஒரு 3 பூ இருக்குங்க. இந்த செம்பருத்தி பாருங்கள் எப்படி ஆயிடுச்சா. இது வந்து ஆரஞ்சு கலர் தான். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஏன் ஓடுறீங்க? இங்கே இருக்கிற டேபிள் ரோஸ், அப்புறம் மஞ்சள் கலர் செம்பருத்தி, அதான் கட் பண்ணி விட்டேன். வெயில் காலத்தில் கட் பண்ணி விட்டதுக்கு என்னமோ அது ஒரு மாதிரியாகவே இருக்குது. அதில் பூவும் கம்மியாயிடுச்சா, சரிட்டு கட் பண்ணேன். அது ஒரு மாதிரியாக இருக்குது. பார்க்கலாம், வந்தால் வரட்டும், இல்லைன்னா பரவாயில்லைங்க. கீழே கூட ஒரு செடி வச்சுருக்கு, நல்லாயிருக்கு கிழக்கிறது. அதுவும் வச்சு 3-4 வருஷம் பக்கமாயிருச்சு. ரொம்ப நாள் ஆன செடிங்கெல்லாம் போகத்தான் செய்யும். மாற்றிட்டு மறுபடியும் கூட பதியம் போட்டு வச்சுக்கலாம். இங்கே இருக்கிற டேபிள் ரோஸ் இன்றைக்கான டேபிள் ரோஸ் எல்லா கலர்லேயும் அழகழகாக பூத்துட்ருக்காங்க. டேபிள் ரோஸ்க்கு பஞ்சம் இல்லை, பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா கலருமே பூத்துருக்கு. நம்ம தோட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 6 கலர் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஒரு 2 கலரு அதுவாக பாலினேஷன் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், கிட்ட கொண்டு வந்து காட்டுறேன், பார்த்தீங்களா? ரோஸு வெள்ளை கலந்த மாதிரி இருக்குது. அப்புறம் ரோஸுமும் இது அந்த அங்கே இருக்கிற செடியில் ரோஸுமும் அந்த கலர் பேர் எனக்கு தெரிலிங்க, அது பாலினேஷன் ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்காங்க. எத்தனை கலர் சூப்பராக இருக்குது. இது சும்மா தான் பறித்தேன் உங்களுக்கு காட்டுறக்காக.
ஸ்வீட் லெமனு இப்போ நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குது. இது வந்து மினி ஆரஞ்சு, இதுவும் நல்லா இருக்குது. ஒரு காய் இருக்குது, மொட்டுக்கள் இருக்குது. செடி நல்லா பெருசாகிடுச்சு. ஒரு 1.5 வருஷம் ஆச்சுங்க செடி பெருசாகிறதுக்கு. கொய்யாக்காவும் நல்லா பூ எடுத்துகிட்ருக்கு பாருங்க. இப்போ நல்லா தளிர் எடுத்து பிஞ்சு வச்சுருக்கு, பிஞ்சையும் வச்சுருக்கு, மொட்டுக்கள் வச்சுருக்கு நிறைய. சப்போட்டாவும் நல்லா பெருசாகிடுச்சுங்க. கத்திரி செடியில் ஒரு காய் இருக்குது. இது வந்து ஒன்றே தான் இருக்குது, கத்திரிக்காயெல்லாம் எதுவும் இல்லை. இது காற்றுக்கு அந்த மாதிரி இருக்குங்க. செடி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் போட்ட பாலக்கீரை பாருங்கள், நல்லா முளைச்சிட்ருக்கு. முளைப்பு திறனை நல்லா சூப்பராக இருக்குங்க. நம்ம விதை சேகரிக்கிறதுலையே எவ்வளோ அழகழகாக எல்லாமே பாலக்கீரை தான் முளைச்சிட்ருக்கு. சூப்பர். இன்றைக்கி வெள்ளை கலர் சங்குப்பூ இருக்குது, ஒரு 3 பூ இருக்குது. செடியும் பாருங்கள் நல்லா இருக்குது. இங்கே இதில் வச்சு கனகாமரம் செடி ஒரு மாதிரியாயிருச்சு. கனகாமரத்துக்கும் எனக்கும் ராசியே இல்லை. ஏற்கனவே நான் 2-3 டைம் வச்சாலும் அந்த மாதிரி தான் ஆகுது. கனகாமரம் கீழே வைக்கிறது நல்லா வருது, இங்கே மொட்டை மாடியில் வச்சா வரமாட்டேக்குது, என்னன்னு தெரில. இந்த ரெட்டு கலர் ஒத்த செம்பருத்திலையும் பூ இருக்குது பாருங்கள், நல்லா மொட்டுக்கள். கருவேப்பந்தழை செடி நல்லா வெயில் ஏறிடுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க சமையல் வேலையெல்லாம் முடியிருக்கு. எப்போவுமே நான் சொன்னல, சனி ஞாயிறு லீவுன்னா நான் லேட்டாக தான் எழுந்திருப்பேன்னு. இன்றைக்கும் 7 மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். சமையல் என்ன? கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சாம்பார், ரசம், மாதிரி கத்திரிக்காயே போட்டு தட்டைப்பயிறு போட்டு பொரியல் பண்ணேன். அது நல்லாயிருக்கும் ரசத்துக்கு சாப்பிட்டோம்னா. அதுவும் இல்லாமல் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு 5-6 வருஷமே ஆகிப்போச்சு. வர வரைக்கும் வரட்டும், எடுத்துடலாம். சேஞ்சிங் ரோஸுங்கிறது சரியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள் என்ன கலரில் இருக்குது. கடைசியாக ஒயிட் கலர் ஆயிடுது, கருப்பாகி. ஆனால் செடி பூவும் நல்லா இல்லைங்க. இதுலேருந்து மாவு பூச்சியெல்லாம் கொஞ்சம் நல்லா கண்ட்ரோல் ஆயிடுச்சு. ஒரு டைம் புளிச்சு மோர் அடித்தா, அதுக்கப்புறம் எதுவுமே பண்ணலை. சரி அப்படியே வரட்டுன்ட்டு விட்டேன். அப்புறம் இது அதுவே நல்லாயிருச்சு. மழை பஞ்சங்காட்டியும் என்னமோன்னு தெரில.
இங்கே ரெண்டு செடி வச்சுருக்கு. பூவுமே அறுவடை அவ்வளோதான், ஏதோ ஓரளவுக்கு கிடச்சிருக்கு நம்ம பூஜைக்கு தேவையான அளவுக்கு. இப்போ வந்து நேற்றே இது கையில் கட் பண்ண முடியல, சரின்னு போயிட்டேன். பார்த்தீங்கன்னா இந்த ஐயையோ எல்லா விதையும் உருவிட்டு போகுது. ஃபஸ்ட்டு கொத்தவரையும் ஃபுல்லாக காஞ்சதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பாலக்கீரை விதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உண்மையாலுமே பாலக்கீரை நல்லா முளைப்பு திறனாக இருக்குங்க நம்ம சேகரிக்கிறதுல. ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு கூட காட்டினேன்ல, நல்லா தான் முளைக்குது. விதையுமே நல்லா கெட்டியாக இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் நல்லா முத்தி காயிருக்க ஆரம்பிச்சிருச்சு. நீ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இது வந்து பிஞ்சாக இருக்குது. பிஞ்சுன்னா ஒன்றும் முத்தலை, இலசாக இருக்குது. இதெல்லாம் நல்லா முத்திருச்சு. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது. நம்ம வந்து காசு கொடுத்து வாங்க தேவையில்லை, இது அதுவாக எதிர்ச்சியாக வந்துச்சு. சரி, பூச்சி தொல்லையும் இருந்தது, சரி விதையை கேசி விடலான்னு விட்டேன். விதையுமே நல்லா கிடச்சிட்ருக்கு. இது நல்லா முத்துட்டோம், அப்புறமேட்டுக்கு பறிச்சிக்கலாம். இது எப்படியோ ஒரு நெகலான இடத்துல வச்சிடலாங்க, காஞ்சிட்ருக்கட்டும். நல்லா வெயிலும் ஏறிடுச்சு. காய்கறி கம்போஸ்ட்டும் பாருங்கள் ரெடி ஆகிட்டுருக்கு. இலத்தலை சருகு எல்லாமே இதிலே கொட்டிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் அறுவடை அவ்வளோதாங்க. காய்கறி எல்லாம் எதுவும் இல்லை. நம்ம காய்கறி அவ்வளோக்கா இல்லை, பூ தான் இருக்குது. மெயினாக பூ தான் நிறைய வச்சுருக்கு. அவ்வளோதான் இன்றைக்கான அறுவடை. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. Happy garden friends, bye.